அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவை தான் இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ரோகிணி நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான குணாதிசயங்களும் அதற்குரிய ஆதிகால பரிகார கோவில்களும் இதோ உங்களுக்காக. அதாவது ரோகிணி நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்தால் அவர் ரிஷபராசியில் தான் பிறந்திருப்பார். அவர் பிறக்கும்போது என்ன திசையில் பிறந்திருப்பார்னா சந்திரன் திசையில் தான் பிறந்திருப்பார். இந்த சந்திரன் திசையில் பிறந்து செவ்வாய் திசை முடிஞ்சு அடுத்த ராகு திசை வரும்போது அவங்களோட வாழ்க்கை ரொம்ப ஸ்டார்ட் ஆகுது. அப்போது இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் அவங்க பிறந்திருப்பாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்து 1ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு உண்டான குணாதிசயத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரோகிணி நட்சத்திரம் எப்பவுமே பாருங்கள், கண்ணன் பிறந்த நட்சத்திரம். இந்த மகாபாரதத்தில் கண்ணன் வந்து எல்லாத்துக்கும் நல்லவராகவே இருப்பார். ஆனால் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் கண்ணன் பிறந்ததுனால இந்த மகாபாரதத்தை அப்படியே இதுக்குள்ளே கொண்டு வாங்க. அவரோட பேச்சு எல்லாமே பாருங்கள், யார் மனசையும் புண்படுத்த மாட்டார். அவர் யார் மனசையுமே புண்படுத்த மாட்டார். ரோகிணி நட்சத்திரக்காரை கண்டுக்காமல் விட்டுட்டிங்கன்னா அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு போயிட்டுருப்பாங்க. எதுலேயுமே மிங்கலாகவே மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தேவை அதை மட்டும்தான் அவங்க தேடுவாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரம் மட்டும் ரொம்ப வேக்கானம். அது வந்து அவங்களுக்கு அவங்க வேக்கானம், அவ்வளோதான். மற்றவங்களை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அவங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பாக தேடி வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு வீடு, இடம், சொத்து இது மேலே எல்லாம் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சொத்துக்காகத்தான் மகாபாரதத்தில் வந்து கண்ணன் வந்து சொத்துக்காகத்தான் அந்த போராட்டம் இருந்தது. அதனால் ரோகிணி நட்சத்திரம் இடத்துக்காகத்தான் கடைசி வரைக்கும் போராடுது, வேறு எதுக்காகவும் போராடாது. எல்லாத்தையும் அந்த இடத்த காப்பாற்றி வைக்கணும். அந்த இடம் வந்து என்னோடய பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிரும்னு சொல்லி அந்த இடத்த அவங்க பாதுகாப்பு பண்ணி வைப்பாங்க. அப்போது ஜாதகத்திலே பாருங்கள், அந்த ரோகிணி நட்சத்திரம் பிறந்தால் ஆடம்பரமாக செலவு பண்ண மாட்டாங்க. அது தேவையில்லாத செலவை அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. எல்லாமே கரெக்டாக கணக்கு போட்டு இப்படி இப்படித்தான் வாழணுங்கிறதா ரோகிணி நட்சத்திரம்.
அப்போ இது ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லா யோகமே சரியான முறையில் இறைவன் அமைச்சு கொடுப்பார். ரிஷபராசியில் பிறந்திருக்கனால இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் சந்திரன் உச்சமாவார். ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் உச்சம். அப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் உச்சமாக இருந்தாருன்னா சந்திரன்னா தாய். இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அம்மா ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க. அப்போ அம்மா ஸ்ட்ராங் ஆகிட்டாங்கன்னா அந்த அம்மா வந்து ஸ்ட்ராங் படுத்துறதுக்கு இந்த குழந்தைய சப்ளை கொடுக்குது. அப்போ இந்த குழந்தைக்கு என்ன தேவையோ அதை அம்மா தேடும். அவங்க தேடி இடம் தட வீடு வாசல்லாம் தேடி வச்சு நம்ம பையன் நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாமே அவங்க தாய் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த தாய்க்கும் பிள்ளைக்கும் ஒரு பெரிய ஒரு நட்பு வட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்பா கிட்ட பேச மாட்டாங்க, அம்மா கிட்ட நல்லா பேசுவாங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க அம்மாவை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சந்திரன் உச்சம், இவங்கனால தான் அவங்க ஸ்ட்ராங் ஆனாங்க. அந்த குழந்தை ரோகிணி பிறந்ததுக்கப்புறம் தான் பாருங்கள் எல்லாமே அவங்க வீட்டில் வீடு வாசல், இடந்தடம், சொத்து இது எல்லாம் அதிகமாக கிடைக்கிறதே இதில் தான் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் அந்த தலையெடுக்க எடுக்க நல்லாயிருக்கும். ஒரு 5 வயசு வரைக்கும் கஷ்டம் இருக்கும், 10 வயசு வரைக்கும் கஷ்டம் இருக்கும், 15 வயசுக்கு மேலே போகும்போது கொஞ்சம் வருமானம் உள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் 2 மணி சம்பாரித்து ஒரு நல்ல சமுதாயத்தில் ஒரு கௌரவமாக வாழ்கிற மாதிரி இந்த ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த யோக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இவங்களுக்கு ரோகிணினாலே இந்த சந்திர திசைன்னு சொல்லிட்டாங்களா, இந்த சந்திரனாக பிறந்தாலே இவங்க வாழ்க்கையில் மனசுக்கு திருப்தியாக வாழ்கிறதுக்கு கொஞ்சம் வாழ்ந்தாலும் சிறப்பாக வாழணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு கொஞ்சம் சாப்பிட்டாலும் டேஸ்ட் இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க கண்ணன் தேரோட்டினார், ரோகிணி காரோட்டு. அவங்களுக்கு வாகனம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு வாகனத்து மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அவங்க கார் ஓட்டுறதை பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சீக்கிரமாக அந்த கார் ஓட்டுறதை கற்றுக்குவாங்க. வாகனங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. எப்பவுமே அந்த வாகனங்களை வந்து நல்லா பாதுகாப்பு பண்ணி வச்சுக்குவாங்க. குடும்பத்துக்குள்ளேயுமே மற்றவங்களோட மனசை புண்படுத்தாமல் எல்லோருக்கும் நல்லவனாக இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, இது பெண்ணாக இருந்தாலும் சரி, ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தாலே அவங்க யார் மனசையும் புண்படுத்தாமல் அவங்க மற்றவங்களுக்கு ஒரு நல்லதாகவே பயன்படுத்திக்குவாங்க. பாருங்கள், இதெல்லாம் தான் சரியான ஆச்சரியம். அந்த காலத்தில் இந்த கேரக்டரோடு தான் அந்த பிரபஞ்ச சக்தி கொடுத்துருக்குது பாருங்கள். அதெல்லாம் ஃபிக்ஸேடு. ஒரு தாயுடைய கருவறைக்குள்ளே இருந்து கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிரும். அப்போ கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிரும். அப்போ விதைக்கும் போதே கரு உருவாயிருது. அப்போவே அந்த அறிவு, கல்வி, ஞானம், வித்தை, அந்த அந்த குணாதிசயங்கள் எல்லாமே அந்த கருவிலேயே உருவாயிருது. அதனால தான் அது பிரசவமானதுக்கப்புறம் அதே கேரக்டரில் வளர்கிறதுக்கு காரணம்.
இவங்களுடைய முகம் பாருங்கள், சிரித்த முகமாக இருக்கும். ஏன்னா ரிஷபராசி முகம் வந்து பெருசாக இருக்கும், சிரித்த முகமாக இருப்பாங்க. வசீகரமான பேச்சு, வசீகரமான பார்வை. அவங்களுக்கு தெய்வ அனுகிரகம் எப்பவுமே இருக்கும். அவங்கள பார்த்தீங்கனாலே முகம் பெருசாக இருக்கும். ரிஷபராசியில் பிறந்தால் முகம் பெருசாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் யாரெல்லாம் 1ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறாங்களோ அவங்க பெரிய முகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து தோற்றங்கள் நல்லாயிருக்கும். ஒரு திருநூறு சந்தன குங்குமம் எடுத்து பெரிய பட்டை அடித்தோம்னா முருகன் மாதிரியே இருப்பாங்க. இந்த தோற்றமெல்லாம் யார் கொடுத்தா? கடவுள் தான் கொடுத்தார். அப்போ அவங்களுக்கு அந்த நடை உடை பாவனை, அந்த உடம்பு வசீகரம், அந்த தேஜஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு இருக்குது. ஆனால் ரோகிணி நட்சத்திரத்தை பிறந்துக்கிறனால அவங்களுக்கு என்ன வேணும்னு அத்தனையும் தேடுவாங்க. ஆனால் அவங்க அனுபவிக்க மாட்டாங்க. அவங்க வாரிசுக்கு அவங்க மூதாதிகளுக்கு அது கொடுத்துட்டு போவாங்க, அவங்க அனுபவிக்க மாட்டாங்க. எல்லாத்துமே அந்த எல்லா ஒரு ஒருங்கிணைச்சு அந்த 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 அணுகுமுறை இருக்கும். ஆனால் அவங்க அனுபவிக்க முடியாது. இதெல்லாம் தானே கடவுளோட வழி. அப்போ இதனுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த பவர்கள் எல்லாம் தான் முன்னோர்களோட ஆசீர்வாதமாக வந்தது. இவங்களுக்கு இயற்கையாகவே முன்னோர்களோட ஆசீர்வாதம் உண்டு. பூர்வீகத்தினுடைய அனுகிரகம் எப்பவுமே இருக்கும். அவங்க வாழ்க்கையில் எடுத்த காரியத்தை ஜெயமடையும்னு நினைப்பாங்க. எந்த காரியத்துக்கு போனாலும் வெற்றி எனக்கு தான் சொந்தம்னு நினைப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு போகக்கூடிய எண்ணங்களை உருவாக்கிடுவாங்க. அப்போ யாரோட சப்போர்ட் இல்லைனாலும் தெய்வத்தோட சப்போர்ட் இவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். இந்த பூர்வ ஜென்மத்தினுடைய பந்தம் எல்லாமே அவங்க தான் எடுப்பாங்க. இந்த பூர்வீக சொத்து எங்கே விட்டு போச்சோ அதையெல்லாம் இவங்க தான் தேடி எடுத்து அது எங்கே கிடக்குது அதை எல்லாம் எடுத்து அந்த இடத்துகளையெல்லாம் காப்பாற்றி வச்சு அதோட ஹிஸ்ட்ரி எங்கே இருக்குது, முன்னோர்கள் எப்படி பிறந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி இருந்தாங்க, அவங்களாம் எங்கே பொழைச்சாங்க, இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் தேடுவாங்க. பாருங்களேன், இதெல்லாமே கடவுளோட மகிமை தானே. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பிறந்தால் அவங்க மாடு வளர்த்தோன்னு ஆசைப்படுவாங்க, மாட்டுக்கு தீவனம் போடணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா அது ரிஷபராசி, ரிஷபம்னா மாடு. நீங்கள் யாராவது உங்களுக்கு ஒன்று தெரியுமா, புண்ணிய அர்ச்சனை பண்ணாங்கன்னா ரோகிணி நட்சத்திரக்காரை கூட்டிகிட்டு வந்து பாத பூஜை பண்ணால் அந்த வீட்டில் ஒரு பசுமாட்டுக்கு பாத பூஜை பண்ணதுக்கு சமம். அப்படின்னா எவ்வளோ பெரிய புண்ணியம் செய்திருக்காங்கன்னு பாருங்கள். ஏன்னா ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க ரிஷபராசியில் பிறந்திருப்பாங்க. இந்த ரிஷபத்தில் பிறந்தால் ரிஷப வாகனம் வரலைன்னா அந்த ரோகிணி நட்சத்திரக்கார் பெரியவங்க யாராவது இருப்பாங்க, தாய் தந்தைகள் யாராவது ஒரு அப்பா அம்மா ஸ்தானத்தில் இருப்பாங்க. அவங்கள வீட்டில் வந்து பாத பூஜைக்கு பசுமாடு இல்லாத வீட்டில் ரோகிணி நட்சத்திரக்கார் பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அதுவே ரிஷப வாகனமாக ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி ஆசீர்வாதம் வாங்கினாலே கோமாதா ஆசீர்வாதம் பண்ணதுக்கு சமம். அப்படின்னா பாருங்கள். ஏன்னா உடம்பு பூரா மகாலட்சுமி இருக்கும் பசுமாட்டு வாகனத்தில். அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரத்தில் உடம்பு பூரா மகாலட்சுமி இருக்கும். அவங்கள குளிர்ச்சி செஞ்சு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா நீங்கள் செல்வந்தராயிருவீங்க. எவ்வளோ பெரிய ரகசியம்னு பாருங்க அது.
அப்போ நீங்கள் அவங்கள அடித்தோம்னா அது தோஷம்தானே. குழந்தைய டப்பார்னு அடிச்சிருவாங்க, அடித்து அந்த யோகம் போயிருமில்ல. அதனால தான் ரோகிணி நட்சத்திரக்காரர் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் ஏன் அடிக்கக்கூடாதுன்னா எந்த இடத்துல தெய்வம் இருக்குன்னே தெரியாது. அதனால தான் குழந்தைகளை மலார்னு அடித்து போடுவாங்க. யோகம் நம்ம வீட்டை விட்டு போயிருமா, அடித்து விரட்டும் போது தெய்வம் ஓடிருமா. அதெல்லாம் தான் ஜாதகத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்டம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள், திருமலை வையாவூர், திருமலை வையாவூர் பிரசன்ன வெங்கடேஸ்வரர் காஞ்சிபுரத்தில் இருக்குது. அப்போது இந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாளுங்கிறது இந்த உலகத்தில் ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவமான கோயில். இந்த கோவில் ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க இந்த கோவிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டுவாங்க. அந்த ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர தோஷம் நிவர்த்தியாகும். இதை கண்டிப்பாக செய்யுங்க. கீழே ஆதிகால பரிகாரம் புத்தகம் கொடுத்துருக்கேன். 1736 பரிகாரம் கொண்ட புத்தகம். இது கீழே ஆன்லைன்லேயே கிடைக்கிது. இது இல்லாமல் நம்ம ஜோதிடம் வந்து சென்னையில் ஜோதிடம் பார்க்குறோம். இந்த ஜாதகம் பார்க்குறது வந்து சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலே நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் வந்து திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.